முருகர் மாநாடு என்று ஒன்றை எப்போது அறிவித்தார்களோ அப்போதிலிருந்து எதிர்கட்சிகள் கிட்ட ஒரு கலக்கம், கதறல் அதிகமாயிருச்சு. முக்கியமாக அண்ணன் திருமாவளவன், செல்வ பெருந்தகை, நம்மளுடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் sekarbapu, இந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு கதறல் அதிகமாகிடுச்சு, ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னு கேட்டால் இது நடக்க போகிற இடம் மதுரை. மதுரையில் தான் திருப்பரங்குன்றம் கோயில் இருக்கு. இந்த திருப்பரங்குன்றம் மலையை இவங்க சிக்கந்தர் மலை என்று ஒரு பெயர் மாற்றம் செய்து, மடைமாற்றம் செய்து இன்னைக்கு இஸ்லாமியர்கள் நம்ப வைத்து விட்டார்கள். இது இந்த முருகர் மாநாடு நடந்து இந்த பிம்பங்கள் உடையப்பட்டு விடுமோ, இந்த சிக்கந்தர் மலை என்பது முருகர் மலைதான் என்று நிரூபணமாகி விடுமோ, எங்கு வகுப்புலேருந்து இந்த சிக்கந்தர் மலையை இவர்கள் மீட்டிடுவார்களோ என்ற ஒரு பயத்தின் அச்சப்பாட்டின் காரணமாக இந்த மாநாட்டை நடத்தவிடக்கூடாது என்று இந்த எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய ஒரு சதி வலையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த கூட்டத்திற்கு லட்சக்கணக்கான இந்துக்கள் வருகை தருவதாக உளவுத்துறை ரிப்போர்ட்டு இன்னைக்கு தமிழக அரசு கையில் கொடுத்துருக்குது. அதனால அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இது. இப்போ லட்சோப லட்ச தொண்டர்கள், லட்சோப லட்ச இந்துக்கள் அங்கே கலந்து கொள்ளும் போது என்ன நடக்கும்? அந்த ஒட்டுமொத்த மதுரையும், அதாவது திருப்பரங்குன்றம் உள்பட அனைத்துமே இந்துக்களுடைய, இந்து தெய்வங்களுடைய, இந்து கோவில்களுடைய சொத்தாக அது மாறிவிடும். அப்படி மாறக்கூடாது, இது கடைசி வரை சிக்கந்தர் மலையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த எதிர்க்கட்சிகள், முக்கியமாக திருமாவளவன் உட்பட, திருமாவளவன் முருகர், அதாவது கோவில்களே ஆபாசமான சிலைகள் இருக்கும் இடம் என்று சொல்லிவிட்டு இன்னைக்கு என்னடானா முருகர் உங்களை உள்ளே விட மாட்டார், முருகர் உங்களை ஆட்சியாள விட மாட்டார், முருகர் சங்கிகளுக்கு தக்க பாடம் புகட்டுவார். எப்பயா உனக்கு வந்துச்சு திடீர்னு முருகர் மேல பாசம்? இவ்வளவு நாள் ஆபாசமான சிலைகள், ஆபாசமான கோவில்கள்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் முருகர் மேல உனக்கு பாசம் வந்துருச்சோ? நான் என்ன கேட்கறேன்னா, அதாவது வடநாட்டு கடவுள் தென்னாட்டு கடவுள் எந்த இந்துவுமே பிரிக்கல, எந்த சங்கியும் பிரிக்கல. உங்களை போன்ற இந்து விரோதிகள் தான் ராமரை வடநாட்டு கடவுள் என்றும், விநாயகரை வடநாட்டு கடவுள் என்றும், முருகரை தமிழ் கடவுள் என்றும், பெருமாளை ஆந்திர கடவுள் பிரித்தது நீங்க. என்றாவது ஒரு இந்து, ஒரு சங்கி இப்படி கடவுளை பிரித்து சொல்லியிருப்பானா என்று பார்த்தால் கிடையாது. உன்னை போன்ற, உங்களை போன்ற திராவிட மாயையில் சிக்கியிருக்கும் உங்களை போன்றவர்கள், பெரியாரின் வசம் சிக்கியிருக்கும் உங்களை போன்றவர்கள் தான் இந்த கடவுளை பிரித்தாளும் சூழ்ச்சி ஏற்படுத்துறீங்களே தவிர, எந்த ஒரு இந்து நீ கேட்டுப்பார், ஒரே ஒரு சாமி கும்பிட்ற இந்து கிட்ட போய் நீ கேட்டுப்பாரு, நான் சவால் விட்டு சொல்றேன், ஏம்பா ராமர் வடநாட்டு கடவுள்னா சொல்ல மாட்டான். எல்லாமே இந்திய கடவுள், இந்துக்களின் கடவுள். இந்துக்கள் எங்கெங்க இருக்கிறார்களோ, எங்கெங்கு வழிபாட்டு தலங்கள் இருக்கோ அனைத்துமே இந்துக்களின் வழிபாட்டு தலங்கள். அது தென்னாடு வடநாடு என்று பிரிக்க தெரியாது இந்துக்களுக்கு. அப்படி பிரித்தாலும் சூழ்ச்சியை உருவாக்குது உங்களை போன்ற தேச விரோத, இந்து விரோத சக்திகள் தான் எங்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை நீங்கள் செய்கிறீங்க. அதற்கான தக்க பதிலடி உங்களுக்கு இந்த முருகர் மாநாட்டில் கிடைக்கும்.